ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூறு ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தினத்துடைய ராசி பலன் தேதிங்கிறத வந்து முதல்ல பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய இருபது. அதே போல் நாளை நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபகிருத ஆண்டு பதினோராவது மாதமான மாசி மாதத்துடைய எட்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான ஒரு எச்சரிக்கையான செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் எச்சரிக்கையான செவ்வாய்க்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சர்வ ஏகாதசியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சர்வ ஏகாதசி சாதாரணமாக வரக்கூடிய ஏகாதசி கிடையாது. மிகவும் முக்கியமான ஒரு ஏகாதசி என்று சொல்லலாம். நாளைய இந்த ஏகாதசியில பெருமாள் வழிபாடு செய்தீங்கன்னா பெருமாளுடைய அனுக்கிரகத்தினால உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரும். நாளை நாள் பெருமாள் வழிபாடு செய்யறதுக்கு மறக்காதீங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் நெய் தீபம் ஏற்றி பெருமாளை துளசி மாலையால் நீங்கள் அர்ச்சனை பண்ணி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் யாவும் தீரும். ஸோ நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பெருமாள். நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அந்த ஒரு காரணத்தினால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எப்பயும் போல் இந்த நேரத்தில் தனுசு ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், அந்த பலன்களுக்கேற்ப நீங்கள் எப்படி நடந்துக்கணுங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சு நீங்கள் நடந்துக்குங்க. வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்னங்கிறத பார்க்கலாம். நாளை ஒரு நாள் சுபகாரிய தொடர்பான செலவுகள் ஏற்படும். இதுக்கு முன்னாடி சுபகாரிய தொடர்பான செலவுகள் ஏற்பட்டாலும் அதில் நிறைய தடங்கல்கள் வந்திருக்கும். ஆனால் நாளை நாள் தடங்கல்கள் எதுவும் இல்லாமல் சுபகாரிய தொடர்பான செலவுகள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நாளை நாள் உங்களுக்கு சக்ஸஸான ஒரு நாளாக அமையும். அது மட்டும் இல்லாமல் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். ஒரு பக்கம் சுபகாரிய தொடர்பான விஷயங்களுக்கு செலவு பண்ணுற மாதிரி இன்னொரு பக்கம் ஆடை ஆபரண சேர்க்கைக்கு செலவு பண்ணலாம். நாளை நாள் ஆடை ஆபரண சேர்க்கைக்கு நீங்கள் எந்த அளவுக்கு செலவு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் எல்லாமே உங்களுக்கு கூடிக்கிட்டே போகும். அதனால் ஆடை ஆபரணங்களுக்கு நாளை நாள் நீங்கள் வாங்குறதுக்கு பணம் செலவு பண்ணலாம்.
அது மட்டும் இல்லாமல் வீட்டோட தேவைகள் நிறைவேற்றி கொள்ளலாம். ஸோ ஆடை ஆபரணங்கிறது உங்களோட தேவை. வீட்டோட தேவைன்னு ஒன்று இருக்குள்ள, அந்த தேவைகளையும் நீங்கள் நாளை நாள் நிறைவேற்றி கொள்ளலாம். அதுக்கும் நாளை நாள் தடை எதுவும் வராது. நாளை நாள் உங்களோட தேவைகள் எதுவாக இருந்தாலும் அதை பூர்த்தி செய்வதற்கு பணம் உங்கள் கையில் வந்து சேரும். அந்த ஒரு காரணத்தினால நாளை நாள் வீட்டோட தேவைகளை நிறைவேற்றி கொள்ளலாம். வியாபாரத்தில் கூட நிறைய மந்த நிலையெல்லாம் இருக்கிறது இல்லை, அந்த மாதிரி இருக்கக்கூடிய மந்த நிலை நாளை நாள் நீங்கும். அதனால் வியாபாரத்தை புதிய அளவுக்கு உயர்த்துவதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வியாபாரமானது உயரும். அது மட்டும் இல்லாமல் வருமான வாய்ப்புகள் நிறைய உங்களுக்கு மேம்படும். அந்த வாய்ப்புகள் மேம்படுவதற்கேற்ப நாளை நாள் முயற்சி பண்ணுங்க. வருமானம் உங்களுக்கு நல்ல அளவில் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிலுவையில் இருந்த தனவரவுகள் நாளை நாள் கிடைக்கும். அது நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த தனவரவு உங்கள் கைக்கு கிடைக்கும். அதே போல் புதிய நபர்களால் ஆதாயம் அடைவீங்க. அதுக்கும் நாளை நாள் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பாக நாளை நாள் அதில் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். மொத்தத்தில் நாளை நாள் உங்களுக்கு வெற்றி நிறைந்த செவ்வாய்க்கிழமையாக அமைஞ்சிருக்கு. நாளை நாள் நீங்கள் என்ன செய்தாலும் அதில் உங்களுக்கு பலன் கிடைக்கும். வீட்டோட தேவைகள் பூர்த்தி செய்கிறது, உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறது, இந்த மாதிரி எது வேணாலும் பண்ணலாம். நாளை நாள் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் அடர்பச்சை நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் ஆறு. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் மேற்கு. உங்களுக்கான நிறம் எண் திசை இதுதான் நாளை நாள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை நாளை நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்கள் ராசிக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூலமாக இருந்ததுன்னா, அதாவது உங்கள் ராசி மூல நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு செலவுகள் ஏற்படும். அதே பூரோட நட்சத்திரத்தில் பிறந்த உங்கள் ராசினருக்கு மந்த நிலை நீங்கும். அதே உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ஆதாயகரமான சூழ்நிலை உண்டாகும். மொத்தத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளை ஒரு நாள் இப்போ நான் கணிச்சிருக்கக்கூடிய இந்த மாதிரியான பலன்கள் தான் இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் தனுசு ராசிக்காரங்க இதற்கேற்ப நடந்து பயனடைங்க. ஸோ கண்டிப்பாக நாளை ஒரு நாள் உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாளாக மாறும். இப்போ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான தினசரி ராசி பலனை பார்த்துட்டீங்க. அடுத்ததாக இப்போ மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் பார்க்கலாம். மீதம் இருக்கக்கூடிய இணைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலனை நீங்களும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அந்த பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. சரி வாங்க, மற்ற ராசிக்காரங்களுக்கு தினசரி ராசி பலனை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. சுபகாரிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனமகிழலாம். சிறுதூர பயண வாய்ப்பு சாதகமாகும். புதிய முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். வியாபாரத்தில் அனுகூலமான பலன் கிடைக்கும். மறைமுகமான சில விஷயங்கள் புரிந்து கொள்ளும். தொழில்நுட்ப கருவிகளால் ஆதாயம் அடைவீங்க.
எதிர்பார்த்த சில உதவி கிடைக்கும். நாளை நாள் நன்மை நேர்ந்த நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக ரிஷபராசி. குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கணும். நண்பர்கள் வழியில் அலைச்சல் ஏற்படும். அலுவலக பணிகளை விவேக வேண்டும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கணும். ஆன்மீக சார்ந்த செயல்பாடுகளை புரிதல் உண்டாகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். நாளை நாள் புகழ் நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக மிதுன ராசி. பிள்ளைகளால் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். சிந்தனைகளில் கவனம் வேண்டும். உத்தியோகத்தில் பொறுப்பு அதிகரிக்கும். விலையுயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். புதிய முயற்சிகள் தாமதமாகி நிறைவேறும். தொழில் சார்ந்த பயணங்கள் ஏற்படும். நாளை நாள் அமைதியோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. ஆரோக்கியத்தில் சிறு சிறு இன்னல்கள் தோன்றி மறையும். எதிர்பாராத சில செலவுகள் உண்டாகும். கூட்டாளிகளை அனுசரித்து செல்லும். எதிரி விழிப்புணர்வோடு இருக்கிறது நல்லது. கால்நடை சார்ந்த பணிகளை கவனம் வேண்டும். பயணங்கள் மூலம் அனுகூலம் ஏற்படும். சஞ்சலமான சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும். ஸோ செலவு நேர்ந்த நாள் பார்த்துக்குங்க. அடுத்ததாக சிம்மராசி. உறவினர்கள் வழியில் சுப செய்தி கிடைக்கும். விவாதங்களில் சாதகமான முடிவு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். அரசு வழியில் அனுகூலம் ஏற்படும். பெரிய மனிதர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். புதிய பொருட்களை வாங்கி மகிழலாம். சபை தொடர்பான பணிகளை ஆதரவு கிடைக்கும். கவலைகள் விலகக்கூடிய நாள். அடுத்ததாக கன்னிராசி. பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். உறவினர்கள் ஒத்துழைப்போடு இருப்பாங்க. எதிர்பார்த்த சில உதவி சாதகமாகும். புதுவிதமான பொருட்கள் வாங்கி மகிழலாம். ஆன்மீக பணிகளை ஈடுபாடு உண்டாகும். கற்றன் திறனில் மாற்றம் ஏற்படும். தனம் இருந்த நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக துலா ராசி. குடும்பத்தில் வரவுக்கேற்ற செலவு உண்டாகும். வாகன பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். கூட்டாளிகளுடைய ஆலோசனைகளால் மனதில் மாற்றம் உண்டாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும். மனதில் புதுவிதமான சந்தன பிறக்கும். புதிய துறை சார்ந்த தேடல் அதிகரிக்கும். பக்தியோடு இருக்க வேண்டிய நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக விருச்சிக ராசி. குடும்பத்தில் அனுசரித்து செல்லும். எதிர்பார்த்த சில உதவி தாமதமாகும். அரசு சார்ந்த பணிகளை பொறுமை வேண்டும். விதண்டாவாத பேச்சுக்களை குறைத்து கொள்ளும். பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களால் கால விரயம் உண்டாகும். திடீர் பயணங்களால் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். நாளை நாள் அனுபவம் மேம்படக்கூடிய நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக மகர ராசி. செயல்பாடுகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். வித்தியாசமான பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு இருப்பாங்க. ஆரோக்கிய சார்ந்த பிரச்சனைகள் குறையும். சுபகாரிய பேச்சுவார்த்தை கைகூடி வரும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். ஸோ பரிவோடு இருக்க வேண்டிய நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக கும்பராசி. விருப்பமான பொருட்கள் வாங்கி மகிழலாம். குழந்தைகளோட பொறுமை வேண்டும். வியாபாரம் சார்ந்த முயற்சி தாமதமாக இருக்கும். எதிலும் சிந்தித்து செயல்படுறது நல்லது. நெருக்கமானவர்களிடம் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். உயர்கல்வி தொடர்பான விஷயங்களில் குழப்பங்கள் வந்து ஏங்கும். ஆக்கப்பூர்வமான நாள் உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக மீனராசி. நிறைந்த பணிகள் நினைத்த பணிகள் அலைச்சல்ல முடியும். உறவினர்கள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளுடைய நட்பு கிடைக்கும். ஆடம்பர பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். வீடு மாற்றம் தொடர்பான சிந்தனை ஏற்படும். விவசாய சார்ந்த பணிகளை ஆலோசனை வேண்டும். தன்னம்பிக்கையோடு இருக்க வேண்டிய நாள் உங்கள் ராசிக்கு. அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து அந்தந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த பலன் தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு ஏற்ப நடந்து பயனடைட்டோம். கண்டிப்பாக வீடியோ வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடைட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக நிறைய அப்டேட்டான வீடியோக்கள்லாம் நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னாவே நான் போடுற மற்ற எல்லா வீடியோக்களும் நீங்கள் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.